Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலை, நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, தை மாதத்தில் வர மூன்றாவது வெள்ளிக்கிழமைங்க. இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற நம்ம வராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாரையும் எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மனுஷன் செல்வ செழிப்போடையும் செல்வாக்குடனும் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தோடும் வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சுக்கிர பகவானோட அனுகிரகம் தேவை. அந்த சுக்கிர பகவானின் அனுகிரகத்தை முழுவதுமாக பெற வேண்டும் அப்படின்னா அவருக்கு உகந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்யணுங்க. அதே போல் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கணும். சுக்கிர பகவானின் அதிதேவதையானவர் யாருன்னா மகாலட்சுமி தாயார். அதனால் மகாலட்சுமி தாயார் தொடர்ந்து வழிபடும் போது சுக்கிரனின் அருளை பெறலாம். ஆனால் சுக்கிரனின் அனுகிரகத்தை பெற வராகியனை எப்படி வழிபடணும் அப்படின்றது பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லைங்க. இந்த வீடியோவில் சுக்கிரனின் அனுகிரகத்தை பெற வராகியனை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகியனின் வழிபாடு அப்படின்னா அது பஞ்சமி திதி தான் உகந்தது. இது வந்து நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு உகந்த நாளில் தான் செய்யணும். சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை தான். அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளும் வெள்ளிக்கிழமை தான். இந்த நாளில் மகாலட்சுமி தாயார் சுக்கிரன் இருவருடைய அனுகிரகத்தையும் பெற வராகியும் நாம் வழிபடலாங்க. அது எப்படி என்று தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. வராகி அன்னை வழிபடுவதால் மாலை நேரத்தில் வரும் சுக்கிர ஓரையில் செய்வது மேலும் சிறப்புங்க. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் அப்படின்னா மொச்சை ஒரு கைப்பிடி அளவு மொச்சையை ஊற வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த மொச்சையோட தேன் கலந்து அதை வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைக்கணுங்க. அதே போல் மகாலட்சுமி தாயார் திருக்கரங்களில் இருக்கக்கூடிய தாமரை மலரை வராகி அன்னைக்கு சூட்டணுங்க. ஒரே நேரத்தில் சுக்கிர பகவான், மகாலட்சுமி தாயார், வராகி அன்னை இந்த மூணு பேருக்கு பிடிச்சது மொச்சை. வெள்ளை மொச்சை வந்து மூணு பேருக்குமே ரொம்ப பிடிச்சதுங்க. அதை வந்து நெய்வேத்தியமாக நல்லா வேக வச்சு தேன் கலந்து வச்சாச்சு. அதற்கு பிறகு வராகி அன்னைக்கு உகந்த பஞ்ச தீபத்தை ஏற்றி வைக்கணுங்க. உங்ககிட்ட ஐந்து முக தீபம் இருந்தால் அதை ஏற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா 5 அகல் விளக்குகளை நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு விளக்குக்கு மட்டும் நெய் விட்டு தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் எப்போ போல் சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி இதெல்லாம் காமிங்க. இந்த பூஜை நேரத்தில் வராகி அன்னையோட மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை வந்து சொல்லலாங்க. அப்படி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, வராகி அன்னையோட மந்திரங்கள் எதுவுமே தெரியாது அப்படின்னா வராகி அன்னையோட பேரை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி மந்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இப்படி ஏதாவது ஒன்று வந்து பாராயணம் செய்யுங்க.
இந்த ஒரு வழிபாட்டை வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்கள் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்குங்க. கடன் தொல்லை, பணப்பிரச்சனை இதெல்லாம் உங்களை நெருங்க கூட முடியாதுங்க. சுக்கிரனின் அருளாசி முழுவதுமாக கிடைக்கும். தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். வராகி அன்னையின் அருளாசி கிடைக்கும். ஒரே வழிபாடு மூன்று தெய்வங்களுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்குங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக இது சொல்லப்பட்டிருக்குங்க. எளிமையான வழிபாடு தான், எல்லாரும் செய்யக்கூடிய வழிபாடு தாங்க. இப்படி அனைத்து நலன்களையும் ஒரு சேர அருளக்கூடிய இந்த வழிபாட்டை அனைவரும் செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாங்க. அதே போல் நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அம்பாள் வழிபாட்டையும் நம்ம செய்யலாங்க. ஆடி வெள்ளியை போல தாங்க இந்த தை வெள்ளிக்கிழமையும் அம்பாள் வழிபாட்டையும் நம்ம செய்யலாங்க. தை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அம்பாளிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனடியாக பலிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. தை வெள்ளிக்கிழமைகளை சில வீடுகளில் வந்து மறைந்த சுமங்கலி பெண்களை நினச்சி பூஜை செய்வதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து புடவை வச்சு கும்பிட்ற பழக்கம் வச்சுருப்பாங்க. அதே போல் தாங்க தை வெள்ளிக்கிழமை பெண் தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்வாங்க. தை வெள்ளிக்கிழமையில் இந்த முறைப்படி அம்பாள் வழிபாட்டை நாம் செஞ்சோம் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கும் தீராத துன்பம் உடனடியாக தீருங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான வழிபாட்டை பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை மூணாவது வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய எந்த வெள்ளிக்கிழமையில் வேணுமென்னாலும் செய்யலாங்க. நாளைய தினம் கூட தை வெள்ளிக்கிழமை தான். நாளைக்கு கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்முடைய வீடு சுத்தமாக தான் இருக்கும். பூஜை அறையை சுத்தம் செஞ்சு அதுக்கு வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சு வழக்கம் போல் விளக்குகளெல்லாம் ஏற்றி வைங்க. நீங்கள் எப்படி ரெகுலராக வெள்ளிக்கிழமை பூஜை செய்வீங்களோ அந்த பூஜையை செஞ்சுக்கோங்க. இந்த பூஜையில் அம்பாலை நினச்சி நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்னென்னா மாவிளக்கு. பச்சரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம் போட்டு லேசாக தண்ணி தெளித்து ஏலக்காய் பொடி சேர்த்து பிசைஞ்சு விளக்கு போல் தயார் செஞ்சுக்கணுங்க. 2 மாவிளக்குகள் தயார் செஞ்சுக்கோங்க. அந்த மாவிளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி அம்பாள் முன்னாடி வச்சுடுங்க. ஒரு தாம்பாளத்தட்டில் வெத்தலை அப்படி இல்லைன்னா வாழலை மேலே இந்த மாவிளக்குகளை வச்சு ஏற்றணுங்க. இந்த மாவிளக்கு ஏற்றி வச்சுட்டு பூஜை அறைக்கு முன்னாடி நீங்கள் மண்டியிட்டு பெண்கள் வேண்டுதல் வைக்கணுங்க. அதாவது 2 முட்டிகளையும் கீழே வச்சபடி முட்டி போட்டு அம்பாளிடம் வரத்தை கேளுங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை வந்து அந்த அம்பாள் கிட்ட முறையிட்டு அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த விளக்கு பூஜை அறையில் எரியட்டுங்க. இந்த வழிபாட்டில் சக்கரை பொங்கல், கேசரி இப்படி உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு வைக்கலாங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் பால் வந்து சர்க்கரை கலந்து ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு அதை கூட நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. கற்பூர ஆரத்தி காண்பிச்சு இறுதியாக பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த மாவிளக்கை வந்து சில பேர் பிரசாதமாக சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படி நீங்கள் யாரும் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இந்த மாவிளக்கை கொண்டு போய் அப்படியே பசுமாட்டுக்கு கொடுக்கலாங்க. அதுவும் ரொம்ப விசேஷங்க. பசுமாட்டுக்கு நம்ம எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் அது வந்து நம்மளுடைய கர்மாக்களை தீர்க்கும். அதுவும் பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். நாம் ஏற்றக்கூடிய விளக்குகளிலேயே மிக மிக சிறப்பான விளக்கு அப்படின்னா இந்த மாவிளக்கு தாங்க.
அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதை இந்த தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் ஏற்றி அம்பாளை மனசார நினச்சி வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னா குடும்பத்திற்கு சுபிக்ஷம் கிடைக்குங்க. வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு கூட இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. வீட்டில் செய்கிறத விட கோயிலுக்கு போய் செய்யும்போது அதனுடைய பலன் வந்து நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு ஏற்றி அம்பாளை வழிபடுவதன் மூலம் வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் எல்லாம் மீண்டும் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துக்கிட்டு இருப்பவங்க குழந்தை வரம் கிடைக்குங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் சுமையால் அவதிப்படுறவங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இப்படி அத்தனை வளத்தையும் கொடுக்கக்கூடிய அம்பாளின் ஆசீர்வாதத்தை பெற மிக மிக எளிமையான வழிபாடு இதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைக்கே கூட இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். காலையில் அம்பாள் வழிபாட்டை செய்யுங்க. சாயந்தரம் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானே மகாலட்சுமி தாயாரையும் வராகியனையும் வழிபாடு செய்யுங்க. பொன்னான நாளாக நாளைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. வாய்ப்பை தவற விடாமல் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.